அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றிலிருந்து அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய முக்கிய மாற்றத்தின் அதிரடியாக சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருந்தாலும் பல ஆன்மீக ரீதியான ஸ்தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கிறது. கோவில் திருப்பணிகளில் பங்கு கொள்வீங்க. அதே மாதிரி இறை பக்தி சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். வெளியூர் வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்துவதாக இருக்கும். உத்தியோகத்தில் ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் சாதகமான நிலையே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் எவ்வித பாதகமான நிலை உத்தியோகத்தில் காணப்படாது. சிறு சிறு பிரச்சனைகள் தலை தூக்கினாலும் வேலைபளு அதிகரித்தாலும் எளிமையாக உங்களுடைய திறமையின் அடிப்படையில் சமாளித்து வெளிவருவீங்க. அதே மாதிரி பொருளாதார ரீதியான சிறு சிரமங்களுக்கு உள்ளாக வேண்டியதாக இருக்கலாம். அதனால செலவுகள் விஷயத்துல சற்று கட்டுக்கோப்போடு இருக்க வேண்டியது அவசியம். ஆடம்பர செலவு, அனாவசிய செலவுகளை முற்றிலுமா தவிர்த்தீங்க அப்படின்னா பணத்தட்டுப்பாடை உங்களால தவிர்க்க முடியும். அதே மாதிரி திடீர் நெருக்கடி ஏற்படாமல் தவிர்க்க முடியும். இந்த நேரம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு தரலாம். அதே மாதிரி திடீர் யோகத்தின் காரணமாக பல நற்பலன்கள் அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் த சற்று உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அது இந்த மாதிரியான விஷயங்கள்னா திடீர் பண நெருக்கடி ஏற்படுறது, இல்லை வேலை பளு அதிகரிக்கிறது, சக பணியாளர்கள் மத்தியில் சிறு சிறு விவாதங்கள் எழறது, அப்படி இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சிக்கல்களோ விவாதங்களோ இல்லை கருத்து வேறுபாடுகளோ எழுவது போன்ற சிக்கல்கள் பிரச்சனைகளாகவே இருக்கும். பெரும்பாலும் அது உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. இருந்தாலும் எளிமையாக பொறுமையாக சமாளிப்பது அவசியமாகிறது. உறவுகள் இடத்துல சுமூகமாக பேசி பழகிறது ரொம்ப நல்லது. பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பொறுமையுடன் சுமூகமான பேச்சுவார்த்தையோடு நிறுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி முன் கோபத்தை காட்ட வேண்டாம். யாரிடமும் முன் கோபத்தை காட்டக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் தங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நன்மைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதனால பெரிய அளவில் அச்சமோ பயமோ தங்கள் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா உடல் பருமனாக இருக்கிறவங்க உடல் எடையை குறைக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. மற்றபடி எல்லாம் தங்களுக்கு வந்து இந்த காலம் சுமூகமாகத்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
எதிர்பார்த்த பண வரவு கைக்கு வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் சிறிது கால தாமதமோ இல்லை சிறு இடைஞ்சலோ வர வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் எதிர்பார்த்த பண வரவு கண்டிப்பாக வந்து சேருங்க. கடன் சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் குறையும். அதே போல் நிதி நிலைமை அப்படிங்கிறது ஓரளவுக்கு சேற்படும் அப்படின்னு சொல்லலாம். சேமிப்பையும் ஓரளவுக்கு சரிகட்டி விடுவீங்க. வேலையில் இருக்கக்கூடிய தங்கள் தலை மேலே பெரிய அளவில் சுமை சுமத்தப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. அது எல்லாத்தையும் செய்து முடிக்கிறதுக்குள்ளாக உடல் அசதி ஏற்படலாம். உடல் ஆரோக்கியம் கெட்டு போகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கத்தை வந்து இந்த காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டியதில் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், ந சரியான ஓய்வு எடுக்க வேண்டியதும் முக்கம் முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. எந்த அளவுக்கு வேலை வேலை முக்கியமோ அந்த அளவுக்கு தங்களுடைய ஆரோக்கியமும் முக்கியம் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் உழைப்பு போட வேண்டியதாகவும் இருக்கலாம். கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோன்னா மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே எதிர்கொள்ளும் விதம் மிகவும் அழகாக இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளையும் மிக மிக சுலபமாக தீர்த்து வைப்பீங்க. புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வீங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கலை அழகாக அவிழ்த்தும் விடுவீங்க. வாடிக்கையாளர்களை கவருவதில் இந்த காலம் தங்களுக்கு பெரிய அளவில் முக்கிய பங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய அழகு, வசீகரம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சற்று கூடி இருக்கும். காரணம் திறமையான சிந்தனை. இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க, அனைத்துமே சுபமாக நடந்து முடியும். அதே சமயம் நேர்மை, நியாயம், கடமை, கட்டுப்பாடு அப்படின்னு இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருப்பீங்க. நீங்களும் குறுக்கு வழிக்கு போக மாட்டீங்க. உங்களை சுற்றி இருப்பவர்களையும் நேர்வழியில் நடத்தி செல்வீங்க. இதனாலேயே சில பல சிக்கல்களை தாங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். இருப்பினும் பொறுமையை கையாளுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல தங்களது வேலையை மட்டும் பார்ப்பது அவசியமாகிறது. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை மூக்க நுழைக்க வேண்டாம். அடுத்தவர்கள் என்ன விஷயமாக ஆலோசனை கேட்டாலும் அதில் பெரியதளவில் ஆர்வமும் காட்ட வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையையும் ஏற்படுத்தலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த நல்லது, எதிர்பார்த்த லாபம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்க பிறக்கிறது. அதே சமயம் புது தைரியம் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு பிறக்கும். தன்னம்பிக்கை பிறக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் முட்டி மோதி பார்க்கலாம் அப்படின்ற முடிவுக்கே நீங்க வந்துடுவீங்க. வேலையில தங்களுடைய பிரச்சனைகளை வெளிப்படையா பேசிடுவீங்க. மேலதிகாரிகளுடைய நம்பிக்கையையும் நீங்க பெறுவீங்க. வியாபாரத்துல இருந்து வந்த பிரச்சனைகளையும் சரி செய்வீங்க. லாபத்தை உயர்த்த நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயம் தங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதிக வட்டிக்கு மட்டும் கடன் வாங்காதீங்க. வாங்க வங்கி கடன் முயற்சி இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைன்னா சிறிது இரத்த காயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பும் இருக்கிறது. அதே மாதிரி நிறைய ஆச்சரியமான நல்ல விஷயங்களை வந்து நீங்கள் அடைவதற்கான வாய்ப்பும் இருக்க பெறுகிறதுங்க. இது நாள் வரைக்கும் பிரச்சனையில் சிக்கி இருந்த தங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நிதி நிலைமை ஓரளவுக்கு சீராகும். கடன் சுமையும் படிப்படியாக குறையும். பல நாள் பிரச்சனையில் இருந்து தங்களை விடுபட வைக்க கடவுள் ஆசீர்வாதத்தை வழங்க போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் கவலைப்படாதீங்க. சோம்பேறித்தனம் இல்லாமல் தங்களுடைய முயற்சிகளில் மட்டும் முழு கவனம் செலுத்தினால் போதுமானது. எதிர்காலத்திற்கு முன்னே எதிர்கால முன்னேற்றத்திற்கு தேவையான சில சின்ன சின்ன விஷயங்களை செய்வீங்க. இருந்தாலும் சின்ன சின்ன சிக்கல்களில் சிக்கியும் கொள்வீங்க. அதனால கொஞ்சம் நீங்க உங்களை பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. குடும்பத்தில் நல்ல பெயர் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்குரிய பெயர் வந்து, அதாவது நல்ல பெயர் ஏற்கனவே இருக்குது அப்படின்னா அந்த பெயர் வந்து கெடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அவப்பெயர் உண்டாக பலருக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஏன்னா இந்த காலம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் தங்களுக்கு ஏமாற்றங்களும் அவப்பெயர் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் உங்களை அவமானப்படுத்தியவர்கள் மீண்டும் தங்களை பிரச்சனையில சிக்க வைக்க நேரங்காலம் பார்த்து கொண்டே இருப்பாங்க. அதனால கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து உங்களை தொந்தரவும் கொடுக்கலாம். அது சரி செய்யக்கூடிய பிரச்சனை தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாகவும் இருக்கும். இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய புத்தி சாதுரியத்தனத்தின் காரணமாக அனைத்தையும் நீங்க முறியடித்து விடுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து தங்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றாலும் சில பல விஷயங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன இடையூறுகளை நீங்க சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். எடுத்த முயற்சிகளில் சிறிது கால தாமதத்திற்கு பிறகே தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வெற்றி வாய்ப்பு கிடைக்கப்பெறும். அதனால கொஞ்சம் வந்து பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. ஆரோக்கிய விஷயம் அப்படின்னு வரும்போது ஆரோக்கியத்தில் வந்து ஏ ஏறக்குறைய பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன மருத்துவ செலவுகளை ச சந்தித்து வந்த தங்களுக்கு மேலும் வந்து மருத்துவ செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. திடீர் பயணங்கள் செல்லவோ நேரிடலாம். அதனால் இரவு நேர பயணங்கள், தொலைதூர பயணங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி புதுசாக வேலை தேடுறது, புதுசாக வியாபாரம் தொடங்குறது, புதுசாக வங்கியில் சேமிப்பு துவங்குறது, இது போல் நிறைய நல்ல விஷயங்களை துவங்கினா தங்களுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் சந்தோஷமும் இருக்கும். இருந்தாலும் கணவன் மனைவிக்கு மத்தியில் சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் ஏற்பட்டாலும் உடனுக்குடன் அது சரியாகிடும். அதனால் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டாம். அதே மாதிரி தடைபட்டு வந்த சுபகாரியங்களை மீண்டும் நீங்கள் துவங்க ஆரம்பிப்பீங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. கூடுமான வரை வெளியூர் பயணங்களை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி வாகனம் ஓட்டும் போது சீட் பெல்ட், ஹெல்மெட் போன்ற உயிர்காக்கும் கவசங்களை உதாசீனப்படுத்த வேண்டாங்க. அதே மாதிரி கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மூன்றாவது நபர்களை எளிதில் நம்ப வேண்டாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்க பாருங்க.